ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நவம்பர் தேர்ட்டீனோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அப்பாயின்மெண்ட்ஸ் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். So daily day by day வந்துட்டு உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னா வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ யுனெஸ்கோவின் பன்னிரெண்டாவது தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா அட்ரி அசோலே அப்படின்ற ஒரு லேடி வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்து புதுசாக வந்து ஒருத்தவங்க நியமிச்சிருக்காங்க. அவங்களோட பேர் தான் காலித் எல் எனனி அப்படின்றவங்க. ஸோ இவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜென்ஸ் தான். இவங்க வந்துட்டு எகிப்து நாட்டை சேர்ந்தவங்க, சரிங்களா? ஸோ யுனெஸ்கோ அப்படின்றது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. United Nation Educational Scientific and Cultural Organisation அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இதை வந்துட்டு தமிழில் சொல்லணும்னா ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இப்போ வந்துட்டு தற் இப்போ தற்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலித் எல் எனனி அப்படின்றவங்க இருக்காங்க. ஸோ இவங்க செலக்ட் ஆகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நூற்றி எழுபத்தி நாலு வாக்குகள் வந்துட்டு கணக்கெடுத்திருக்காங்க. அதில் வந்துட்டு மெஜாரிட்டியாக அவங்க நூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டு வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ நூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டு வித்தியாசத்தில் தான் வந்து அவங்க மெஜாரிட்டி ஓட்டு எடுத்து தான் வந்து இந்த போஸ்டிங் வந்துட்டு செலக்ட் ஆயிருக்காங்க, சரிங்களா? யுனெஸ்கோ ஸ்டார்ட் பண்ணது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா in nineteen forty seven nine November சிக்ஸ்டீனில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸு அண்ட் பாரிஸில் வந்துட்டு இருக்குது, பாரிஸில் வந்துட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் அண்ட் ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். இந்தியாவின் முதல் நவீன நதி படகு முனையமானது எங்கு தொடங்கப்பட்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குவாஹாட்டியில் வந்துட்டு குவாஹாட்டியில் வந்துட்டு அசாமில் இருக்கக்கூடிய குவாஹாட்டியில் வந்துட்டு இதை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ இதை திறந்து வச்சவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து இது வந்து படகு முனையம் வந்துட்டு கடல் கடலில் தான் வந்துட்டு மேக்ஸிமம் அமைப்பாங்க. இப்போ தான் வந்துட்டு முதல் முறையாக வந்து ஒரு நதிக்கு இடையில வந்துட்டு அமைச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதான் அந்த நதியோட பேர் என்ன அப்படின்னா பிரம்மபுத்திரா, ஓகேங்களா? ஸோ இதுக்கான செலவு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தைந்து கோடி வந்துட்டு இதுக்கு வந்து செலவாயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நேஷ்னல் நியூஸ் தாங்க. ஸோ இந்தியாவின் மிகப்பெரிய பசுமை ஹைட்ரஜன் ஆலை எங்கு க எங்கு நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து நிறுவிருக்காங்க. கர்நாடகாவில் எங்கே அப்படின்னாக்கா விஜயநகரில் வந்துட்டு மிகப்பெரிய பசுமை ஹைட்ரஜன் ஆலை வந்து நிறுவிருக்காங்க. ஸோ இதை யார் அமைச்சாங்க அப்படின்னாக்கா ஜேஎஸ்டபிள்யூ அப்படின்ற எனர்ஜி நிறுவனம் தான் வந்துட்டு இதை வந்துட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ என்ஜிஹெச்எம் அப்படின்னா நேஷ்னல் கிரீன் ஹைட்ரஜன் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த பிஎல்ஐ அப்படின்ற திட்டத்தோட பகுதி ஒன்றின் கீழே தான் இந்த இந்த எனர்ஜி நிறுவனம் வந்துட்டு இந்த பசுமை ஹைட்ரஜன் ஆலை வந்துட்டு நிறுவியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆரம்பத்தில் January four two thousand twenty த்ரீல வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்குள்ளே ஒவ்வொரு வருஷமும் ஃபைவ் மி ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மில்லியன் டன் வந்து பசுமை ஹைட்ரஜன் வந்துட்டு உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறதா இதோட வந்துட்டு நோக்கமாக வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ ஏன் இது வந்து க இந்த ஒரு ஆலை எதுக்கு வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா ஃபைவ் டென் மில்லியன் வந்துட்டு பசுமை ஹைட்ரஜனை வந்துட்டு உற்பத்தி பண்ணுறதுக்காக இந்த ஆலை வந்து அமைச்சிருக்காங்க. பசுமை ஹைட்ரஜன் அப்படிங்கிறது எதை யூஸ் பண்ணி தயாரிக்கிறாங்க அப்படின்னாக்கா நீரை மின்னார் பகுப்பு செய்து ஹைட்ரஜன் நீரில் வந்துட்டு ஹைட்ரஜன் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஹெச் டூ ஓ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஹெச் டூ ஓவில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஹைட்ரஜன் இருக்குது. இந்த ஹைட்ரஜன் வந்துட்டு மின்னார் பகுப்பு முறை செஞ்சு நம்ம ஹைட்ரஜன் வந்து தனியாக பிரிச்சு எடுக்கிறோம். ஸோ இதுக்காக என்ன வந்து ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா சூரிய சக்தி மற்றும் காற்று இது ரெண்டையுமே வந்துட்டு யூஸ் பண்ணி மின்னார் பகுப்பு முறையை வந்துட்டு முறை மூலமாக ஹைட்ரஜன் வந்துட்டு தயாரிக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு ஸ்கீமோட ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க. யூபிஎஸ்சி தேர்வின் முதன்மை யூபிஎஸ்சி முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இது வந்து எதன் கீழே வருது அப்படின்னாக்கா நான் முதல்வன் திட்டத்தின் கீழே வந்துட்டு இந்த அமௌண்ட் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மார்ச்சில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த ஸ்கீமை. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நீங்கள் யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறாங்க படிக்கிறவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி வைப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு பாஸ் பண்ணுற ஒரு தௌசண்ட் ஸ்டூடெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணி ஸோ அவங்களுக்கு வந்துட்டு மாதம் மாதம் ஒரு டென் மந்த்துக்கு வந்துட்டு ப்ரிலிமினரி படிக்கும்போது ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துட்டு அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. அந்த நேர்முக தேர்வு வரைக்குமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து up to five fifty thousand வரைக்கும் அமௌண்ட் வந்துட்டு கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் கோவளம் கடற்கரை தொடர்ச்சியாக எத்தனையாவது நீலக்கொடி, இது வந்து ஃபிஃப்த்து டைமாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த நீலக்கொடி சான்றிதழை வந்துட்டு பெற்றிருக்காங்க. ஸோ இந்த நீலக்கொடி சான்றிதழ் அப்படின்றது எப்பத்துலேருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty one September two thousand twenty ஒன்லேருந்து தான் வந்துட்டு இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது இந்த சர்டிஃபிகேட் வந்து எங்கேருந்து யார் கொடுக்குறாங்க அப்படின்னா டென்மார்க்லேருந்து எஃப்இஇ அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் வந்துட்டு கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ எஃப்இஇ அப்படின்னா என்ன அப்படின்னா ஃபவுண்டேஷன் ஃபார் என்விரான்மெண்ட் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இது எதன் அடிப்படையில் கொடுக்க கொடுக்குறாங்க அப்படின்னா தேர்ட்டி த்ரீ முப்பத்தி மூணு குறியீடுகளின் அடிப்படையில் கொடுக்குறாங்க. ஸோ அந்த முப்பத்தி மூணு குறியீடுகள் என்ன அப்படின்றத வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் நீட் அண்ட் க்ளீன் க்ளீனாக இருக்குது, ஒரு என்விரான்மெண்ட் வந்து க்ளீனாக வச்சுருக்காங்க, என்விரான்மெண்ட்டுன்னு வந்துருச்சு. ஸோ அப்போ என்ன சுற்றுச்சூழல் வந்து நல்லா நீட்டாக வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு சான்றிதழ் தான் இந்த நீலக்கொடி சான்றிதழ் வந்துட்டு இந்த கோவளம் கடற்கரைக்கு வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டம் எந்த நாளில் தொடங்கி வைக்கப்பட உள்ளது? ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக, அதாவது இந்த தூய்மை பணியாளர்களுக்காக இலவச உணவு வழங்கும் திட்டத்தை வந்துட்டு முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் தொடங்கி வைக்க போகிறாங்க. எப்போ அப்படின்னா நவம்பர் ஃபிஃப்டீனில் வந்துட்டு தொடங்கி வைக்க போகிறாங்க. இது யாருக்காக அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சியில் பணி பணிபுரியக்கூடிய இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு இலவச உணவு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு வந்துட்டு இலவச உணவு வழங்குறதுக்காக இந்த திட்டம் வந்துட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. எத்தனை இடங்களில் வந்துட்டு இதுக்குண்டான மையம் அமைக்கப்படும் அப்படின்னா ஐநூற்று ஐம்பது இடங்களில் வந்துட்டு இந்த உணவு வழங்குறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃபென்ஸ் நியூஸ் தாங்க. வின்பேக்ஸ் அப்படிங்கிறதுனா என்பதன் வின்பேக்ஸ் என்பது கீழ்கண்ட எந்த இரு நாடுகளுக்கு இடையான கூட்டு ராணுவ பயிற்சி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வின்பேக்ஸ் அப்படின்னா இந்தியா மற்றும் வியட்நாம். ஸோ வின் அப்படின்ற இடத்துல வந்துருச்சு. இது வந்து வியட்நாமோட ரிலேட்டிவாக இருக்குது அப்படின்றது. ஸோ இது வந்துட்டு இது எத்தனாவது முறையாக இந்த கூட்டு பயிற்சி நடக்குது அப்படின்னாக்கா சிக்ஸ்த் ஆறாவது முறையாக இது வந்து நடக்குது. So November eleven two thousand twenty ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்குமே இந்த பயிற்சி வந்து நடக்கும், கூட்டு ராணுவ பயிற்சி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாரு ஜுவாலா அப்படின்றது அந்த பயிற்சி எங்கே இருக்குது, பயிற்சி எங்கே நடக்குது அப்படின்னாக்கா ஜெய்சால்மரில் ராஜஸ்தான்லேருந்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெய்சால்மரில் நடக்குது. ஸோ இந்தியா ரா இந்திய இராணுவத்தின் தெற்கு கட்டளை சார்பில் தான் சுதர்சன் சக்ரா படைப்பிரிவு அதிகாரிகள் தான் இந்த இதை வந்து நடத்தி வைக்கிறாங்க. சரிங்களா? மாரு ஜுவாலா பயிற்சி அப்படின்றது ஜெய்சால்மர் ராஜஸ்தானில் நடக்குது. ஸோ இந்திய இராணுவத்தின் தெற்கு கட்டளை சார்பில் சுதர்சன் சக்ரா படைப்பினர் பிரிவு அதிகாரிகள் தான் இந்த பயிற்சியை வந்துட்டு மேற்கொள்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு நேஷ்னல் நியூஸு. டெல்லியில் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது இல்லைங்களா? ஸோ அது தொடர்பாக விசாரிக்கிறதுக்கு வந்துட்டு யாருடைய தலைமையில் குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா விஜய் சஹாரே அப்படின்றவங்க தலைமையில் வந்துட்டு பத்து பேர் கொண்ட குழுவில் வந்துட்டு விஜய் சகாரிய தலைமையில் பத்து பேர் கொண்ட குழு வந்துட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ தேசிய இப்போ இவர் வந்துட்டு யார் அப்படின்னா தேசிய புலனாய்வு முகமையின் டைரக்டர் ஜெனரல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த நபர் தான் வந்துட்டு இந்த இதுக்கு வந்துட்டு குழு தலைமையாக வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்துட்டு கேரளாவோட ஐபிஎஸ்ஸாக இருந்தவங்க. இதுக்கு முன்னாடி கேரளாவோட ஐபிஎஸ்ஸாக இருந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸாக வந்துட்டு கேட்கறதுக்கு கூட சான்சஸ் நிறைய இருக்குது. இன்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட்ஸில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்தியாவின் வேலையின்மை விகிதம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கம்பேர் பண்ணும்போது இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் வந்துட்டு இருப நிதியாண்டில் இரண்டாவது காலாண்டில் எத் எத்தனை சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. So five five point two percentage அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சொல்லியிருக்காங்க. Two point five point two percentage அளவு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ முதல் காலாண்டு அளவு வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னாக்கா அஞ்சு புள்ளி நாலு சதவீதம் இருந்துச்சு. ஸோ முதல் காலாண்டு அப்படின்றது April May June April May June அப்படின்ற மூணு மாதமாக இருந்திருக்கும். அடுத்து ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அதுதான் வந்துட்டு இரண்டாவது காலாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ லெவலில் வந்துட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை யார் வந்துட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா நேஷ்னல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸ் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. தேசிய புள்ளி விவர அலுவலகம் அப்படிங்கிறவங்க தான் வந்துட்டு இதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து வேலையின்மையின் சதவீதம் வந்துட்டு அதிகமாக உள்ள மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கம்பேர் மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு கா கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ உத்தரகாண்டில் வேலையின்மை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா உத்தரகாண்ட் தான் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உத்தரகாண்டில் வந்துட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காமா, எயிட் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ். அடுத்து ஆந்திர பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வேலையின்மை இரு குறை வேலை இல்லாதவங்க வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் then கேரளாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட் பர்சன்டேஜ் உள்ள மக்கள் வந்துட்டு வேலை வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு எயிட்டீன் ஏஜுக்கு மேலே உள்ளவங்களுக்கு சாரி ஃபிஃப்டீன் ஏஜுக்கு மேலே உள்ளவங்கலேருந்து அதிகபட்சமான ஏஜ் உள்ளவங்க வரைக்கும் இதை வந்துட்டு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிப்போர்ட் படி பார்த்திங்க அப்படின்னாக்கா உத்தரகாண்ட் ஃபஸ்ட் பிளேஸ்லையும் ஆந்திரா வந்து செகண்ட் பிளேஸ்லையும் கேரளா வந்து தேர்ட் பிளேஸ்லையும் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மற்றதை ஞாபகம் வச்சுக்கலனாலும் இது வந்து வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்டதாக வரதுனால இது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இரண்டாவது கட்ட காலாண்டின்படி ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்துட்டு குறைஞ்சிருக்காங்க. நாலா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் டூக்கு வந்து குறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம நவம்பர் ஃபோர்டீனோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஸோ thank you for வாட்சிங்.